Renu Rana Ra Na.
It's Friday morning. போன வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த ஒரு வீடியோ தான். இன்றைக்கி வந்துட்டு மகாலய பட்சத்தை பற்றி டீட்டெயிலாக உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷார்ட் ஷார்ட் வீடியோவாக ஃபிஃப்டீன் டேஸ் கொடுக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். நிறையா பேர் வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தீங்க. நம்ம மலேசியா, சிங்கப்பூர், மஸ்கட்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற தமிழர்கள் எல்லாம் அவ்வளோ பேர் கேட்டிருந்தீங்க. அப்புறம் நம்ம ஊர்லேருந்துட்டு அவ்வளோ பேர் வந்து இன்ஸ்டாவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் லாங் வீடியோவாக கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எல்லாருக்காகவும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ண போகிறேன். மோஸ்ட் ஆஃப் வந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற வீடியோ எதுவுமே வந்து மூவ் ஆனதாக இல்லை. நீங்களே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சும்மா நான் அங்கே போனேன், இங்கே வந்தேன், இங்கே நடந்தேன், உட்காந்தேன் அப்படிங்கிற வீடியோலாம் பயங்கரமாக போயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிற வீடியோ எதுவுமே வந்து போயிருக்காது. It's okay, அது எனக்கு பரவாயில்ல. ஒரு பத்து பேர் பார்த்தாலும் அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மகாலய பட்சத்தை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. மகா கூட்டல் ஆலயம் மகாலயம். முன்னோர்களோட ஆன்மாக்கள் கூட்டமாக லகிக்கும் இடமே மகாலயம் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்களோட ஆன்மாக்கள் பூவலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய நாட்கள் தான் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்சம் அப்படின்னா பதினஞ்சு அப்படின்னு அர்த்தம். மகாலய பட்சத்தில் யமதர்மராஜாவோட அனுமதியோட நமது முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு, அதாவது பூமிக்கு வருவாங்க. அது சூரிய ஒளிக்கதிர் மூலமாக நம்ம வீட்டுக்கு வர்றதா ஒரு கருட புராணங்களில் சொல்லப்படுது. தர்ப்பணம் அப்படின்னா என்ன அப்படின்னா திருப்திப்படுத்துவது அப்படின்னு பொருள். மனிதனாக பிறந்துட்டா இந்த அஞ்சு விஷயங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட புராண நூற்களில் சொல்லப்படுது. அப்படி என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பித்ரு யாகனம், தேவ யாகனம், பூத யாகனம், மனித யாக்னம், வேத யாக்னம். பித்ரு யாக்னம் அப்படின்னு என்னென்னா முன்னோர்களுக்கு முறையாக செய்யக்கூடிய தர்ப்பணம், அதை சொல்கிறது தான் பித்ரு யாகனம். தேவ யாகனம் அப்படின்னா கடவுள் வழிபாடுகளையும் நம்மளோட விரத முறைகளையும் கரெக்டாக கடைபிடிக்கிறதுக்கு பேர் தான் தேவ யாகனம். பூத யாகனம் அப்படின்னா பசு, மாடு, காக்கா இதுக்கெல்லாம் வந்து நம்ம உணவு வைக்கிறதுக்கு பேர் தான் வந்துட்டு பூத யாகனம்னு சொல்லுவாங்க. மனித யாகனம் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளோட சக மனிதர்களுக்கு ஏதாச்சும் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் மனித யாகனம் அப்படிங்கிறது. தேவ யாகனம் அப்படின்னா தர்ம நெறி தவறாமல் வாழ்வது, அதுக்கு பேர் தான் வேத யாகனம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அஞ்சுலையுமே ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னோம்னா பித்ரு யாகனம் தான். இது எல்லாமே அதில் அடங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது எல்லாமே நம்பிக்கை, ஐதீகங்கள், நம்ம புராணங்களில் சொல்லப்படுறது தான். நிறைய பேருக்கு ஆண் வாரிசு இல்லை, நாங்கள் வந்து எப்படி செய்யறது அப்படின்னு வந்துட்டு நம்ம இன்ஸ்டால அவ்வளோ மெசேஜ் ஃபஸ்ட் நாள் வீடியோ போட்ட உடனேயே அவங்களுக்காகவே தான் இந்த மகாலய பட்சமே. இந்த மகாலய பட்சம் பதினஞ்சு நாட்களுமே பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்காரரே போயிட்டு உங்கள் உங்களோட ரிலேஷனோ உங்கள் அம்மா அப்பா இல்லைனாலோ, அதாவது அவங்க ஒய் இப்போ வந்து எனக்கு இருக்கா நான் இருக்கேன் அப்படின்னா என்னோட பிறந்தவங்க ஆண் வாரிசுகள் இல்லை, என்னோட சொந்தக்காரங்களுக்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, என்னோட என் என்னோட சேர்ந்தவங்களுக்கு நான் கொடுக்க முடியல அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா அது எல்லாமே அவரே வந்து கொடுக்கலாம். அந் அப்படி கொடுத்தாலும் இந்த பதினஞ்சு நாள் அவங்க வாங்கிக்குவாங்க அப்படிங்கிறது ஐதீகத்தில் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த பதினஞ்சு நாள் யார் வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் இல்லை, அதாவது லேடிஸை நான் சொல்ல, உங்கள் இப்போ வந்து உங்களோட ஃப்ரெண்டுங்கூட போய் உங்கள் அம்மா அப்பாக்காக கொடுக்கலாம் அப்படி சொல்ல வரேன் நான். இந்த மகாலய பட்சத்தில் மட்டும் நம்ம வீட்டில் ரொம்ப செல்லமாக வளர்த்த நாயாக இருக்கட்டும், பூனைக்குட்டியாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட ஃப்ரெண்டு யாராவது வந்து இறந்துருந்தாங்க அவங்களுக்கா இருக்கட்டும், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இறந்துருக்குறாங்க, இதில் யார் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யார் இறந்தாலுமே அவங்க எல்லாத்துக்குமே நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுதான் இந்த பதினஞ்சு நாள். அதனால் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. அவங்க வீட்டுக்காரர் போய் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் அவங்கள சார்ந்தவங்களுக்கு பேரை சொல்லிடுங்க அப்படின்னு தாராளமாக சொல்லிடலாம். அது அவங்களுக்கு போய் சேர்ந்துரும்.
சாதாரண அமாவாசைகளில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் பார்த்தீங்கன்னா
நம்ம ரத்த சம்பந்தமான இப்போ வந்து நம்ம வீட்டுக்காரங்க போய் கொடுக்குறாங்கன்னா அவங்க அம்மா அப்பா, அவங்க அப்பா கூட பிறந்த சித் சித்தப்பா வீடு, அந்த மாதிரி இவங்களுக்கு மட்டும்தான், அவங்களோட ரத்த சம்மந்தமான உறவுகளுக்கு மட்டும்தான் போய் சேரும். ஆனால் இந்த மகாலயபட்ச அமாவாசை மட்டும் நம்மளோட குருக்கள்லேருந்து நம்மளோட பெட் பெட் அனிமல்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே போய் சேரும். இப்படி நம்ம இவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு பேர் தான் பார்த்திங்கன்னா காருண்ய பித்ருக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் மற்ற எல்லா அமாவாசைகளை விட மகாலய அமாவாசை வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
நம்ம புராணங்கள் இருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே எடுத்து வெளியே பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நிறைய மாதிரியான எதிர்மறையான தாக்கங்களை வந்து நம்மளை ஏற்படுத்தும். இப்போ ரீசெண்டாக நம்ம நியூஸ்லேயும் கூட பார்த்துருப்போம். அதனால் நிறைய அதில் டீப்பாலாம் போக வேண்டாம். படித்தது அப்படியே யார் யார் படிக்கிறீங்களோ அந்த படித்தது நீங்கள் அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஜஸ்ட் மேலோட்டமான கருத்துக்களெல்லாம் வந்து அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான். நம்ம இறந்த இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறோம். தர்ப்பணம் வந்து அவங்கள திருப்திப்படுத்துவதற்காக, அதாவது தர்ப்பணம் அப்படின்னா திருப்திப்படுத்துறது, முன்னோர்களை திருப்திப்படுத்துவது தான் அதாவது பித்ரு தர்ப்பணம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். எதுக்காக இறந்தவங்களை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான பதில் பார்க்கலாம்.
ஆத்மாக்கள் அதாவது உயிர் அப்படிங்கிறத வந்து ஸ்தூல சரீரம், சூட்சம சரீரம், குண சரீரம், அஞ்சுக சரீரம், காரண சரீரம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு சரீரங்களாக பிரிக்கிறாங்க. இதில் ஸ்தூல சரீரம் அப்படிங்கிறதா இப்போ நம்ம இருக்கிறது, நம்ம கண்ணால் பார்க்குறோம் இல்லையா எல்லாரையும், அதுதான் வந்து மானிட பிறப்புக்களை தான் வந்து ஸ்தூல சரீரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இனி இருக்கக்கூடிய மீதி நான்கு சரீரங்களையும் நம்ம கண்ணால் பார்க்கவே முடியாது. இதில் கடைசி நிலையை தான் ஆனந்த நிலை அப்படின்னு வந்து நம்ம புராணங்களில் சொல்லப்படுது. கடைசி நிலையை உயிர் போய் சென்றடைறதுக்கு முன்னாடி இந்த நான்கு உடல்களையும் வந்து கடந்து தான் போகணும் இல்லையா? அதில் ஒவ்வொரு கட்டங்கள்லையும் ஒவ்வொரு தேவை வந்து ஏற்படும். மானிட உடல் அதாவது ஸ்தூல சரீரம் அப்படிங்கிறவங்களுக்கு அன்னம் வந்து ரொம்ப தேவை. மீதி இருக்கக்கூடிய நான்குக்குமே பார்த்துட்டிங்கன்னா பிரபஞ்சத்திலிருந்து சக்தி எடுக்குது, அதாவது சந்திரனிலிருந்து சக்தி எடுக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. இதனால தான் நம்மளோட மானிட பிறப்புக்கு பார்த்துட்டிங்கன்னா அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் செஞ்சுருக்கிறாங்க. அதாவது சந்திரன் இல்லா நாட்களில். ஸ்தூல சரீரத்துக்கு காற்று வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி ஆத்மாக்களுக்கு சந்திர ஒளியின்றி இருக்க முடியாது. நாட்காட்டி எப்பவுமே சூரியனை அடிப்படையாக கொண்டதாக தான் இருக்கும். ஆனால் ஆன்மா தத்துவம் திதிகளை வந்து கொண்டதாக இருக்குது. ஒருத்தங்க இறந்தாங்க அப்படின்னா அவங்களோட திதி தான் எடுத்துக்கிறோம், எந்த டேட்டில் இருந்தாங்களோ அந்த டேட்டை வந்து இறந்து எடுத்துக்கிறது கிடையாது. கொடுக்குறப்போ எள்ளு தண்ணி தான் வந்து ரொம்ப முக்கியமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் பெரிய வீடியோ வேணும். பட் எள்ளும் தண்ணீர் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. அது போக சில காய்கறிகள் மட்டும்தான் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஏதாவது ஷார்ட் வீடியோவில் டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் கேளுங்க, உங்களுக்கு பதில் நான் சொல்கிறேன். எள்ளுக்கு வந்து பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தி வந்து அதிகம் அப்படிங்கிறனால தான் நிறைய இடங்கள்ல எள்ளெண்ணெய் வந்து விளக்கேற்ற சொல்லுவாங்க. இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. தை அமாவாசையில் வட வடமூலையிலும், ஆடி அமாவாசையில் தென் மூலையிலும் சூரியன் இருக்கும். புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா தென்பாகத்தில் நடுப்பகுதியில் இருக்கும். இந்த சமயத்தில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் முன்னோர்களை எளிதில் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷிகள் ஒரு சாஸ்திரங்களை சொல்லப்படுறதா சொல்லியிருக்காங்க.
தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களோட ஒய்ஃபோட சைடாக இருக்கட்டும், உங்கள் சைடாக இருக்கட்டும், எத்தனை தலைமுறைகள் பேர் தெரியுதோ, அவங்க தாத்தா பாட்டி, அவங்களோட அப்பா அம்மா, அவங்களோட அப்பா அம்மா, எவ்வளோ தலைமுறைகள் தெரியுதோ அத்தனை பேரோட பேரையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து அதுக்கான இதுதான். நம்ம ஏழு ஏழு தலைமுறைகளையும் வந்து நினச்சி பார்க்கக்கூடிய ஒரு நாள் தான் வந்துட்டிங்கன்னா இந்த தர்ப்பணம் கொடுக்குற நாள். மகாலய பட்சத்தில் பதினஞ்சு நாட்களும் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் பதினாறு வகையான செல்வத்தையும் தரக்கூடிய ஒரு பலமிக்க நாள் அப்படின்னு வந்து இந்த காலகட்டத்தை தான் வந்து சொல்ல சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற வேலைக்கு போகிறது அது இதில் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியாது. அப்படியே நீங்கள் தர்ப்பணம் ஏர்லி மார்னிங் ஒரு நான் டென் ஓ கிளாக் தாங்க போகிறேங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துட்டு போங்க. சூரிய கதிர்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்த அப்புறமா, அதாவது சூ நம்மளுக்கு தெரியும் சூரியன் வந்து நம்ம வாசப்படிக்கு வந்த அப்புறமா அந்த அதுக்கப்புறமா போய் தர்ப்பணம் கொடுங்க. பதினஞ்சு நாள் கொடுக்க முடிஞ்சால் தாராளமாக கொடுங்க. என்னால் அங்கே ஆற்றுக்கெல்லாம் போய் கொடுக்க முடியாதுங்கன்னா நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது, எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற முறையும் இருக்குது. அந்த வீடியோ அப்படியே போட்டுட்டு அவங்க மந்திரங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியே வந்து என்னென்ன பண்ண சொல்கிறாங்களோ, இந்த பக்கம் கை வைங்க அந்த பக்கம் கை வைங்கன்னு நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு பதினஞ்சாவது நாள், அதாவது மகாலய அமாவாசை அன்னைக்கு போய் தாராளமாக நீங்கள் வந்து எங்கே கொடுக்கணுமோ அங்கே போய் கொடுத்துக்கலாம். பதினஞ்சு நாள் கொடுக்க முடியாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி, நவமி, துவாதசி, சதுர்தசி இந்த நாலு நாள்லையாவது கண்டிப்பாக கொடுங்க. அது ரொம்ப முக்கியமான நாட்கள். அது போக அவங்க இறந்த திதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதில் வந்து தேய்பிறை வளர்பிறையில் இந்த நாட்களில் கல கணக்கில்லை அப்படிங்கிறனால உங்களுக்கு எந்த திதி வருதோ அந்த திதியில் கண்டிப்பாக ஒரு நாள் போய் கொடுங்க.
இந்த உலகத்தில் வாழ்ந்தவங்க, வாழ போகிறவங்க, இப்போ இருக்கிறவங்க, இனிமேல் வரப்போகிறவங்க எல்லாருமே ஒரே சக்திக்கு கீழே இருக்கிறவங்க தான் அப்படின்னு வந்து நம்ம சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு எடுத்து காட்டும். அண்டத்தில் இருப்பதெல்லாம் பிண்டத்தில் உண்டு அப்படிங்கிறது ஔவையாரின் ஒரு நாணக்குறள் வந்து தெளிவாக நம்மளுக்கு சொல்லுது. மண்ணில் பிறந்த உயிர்க்கெல்லாம் தானாகி விண்ணகமே யாகுஞ் ஜீவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறளும் வந்து இருக்குது. இதோட பொருள் வந்து நீங்களே போய் பார்த்துக்கோங்க. நம்ம புராணங்களில் ஏகப்பட்ட சூட்சுமங்களோ, நுணுக்கமான அறிவியல் முறைகளோ, அபாரமான ஆன்மீக தத்துவங்களும் இருக்குது. இது மாதிரி ஏதாச்சும் நான் படித்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த விஷயம் நிறைய பேர்த்துக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். பாய்.